நொறுக்க போறா. டை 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 நொறுக்கிறா நொறுக்கிறா. முத்து முடியா வந்துட்டாரியா, முத்து முடியா வந்துட்டாரியா. அண்டாயா கே வி சுரேஷ் போல கொக்கா. அடடடடடடடடா. சூப்பர் மாடு. அழகா அடடடடடடடா. மறந்துடா மறந்துடா. சூப்பர் மாரியா. ஒரு ஆள் ஒரு ஃபேனியா நொறுக்க இருக்குது. புலவங்காடு மணி மனோகர் மாடு வேதநாயகம் பாப்பா ரவி சமுதாய அந்த மாதிரி மாடு ஒத்து மாடு மாடு வெட்டி போடுது. டை டை நொறுக்கிறா நொறுக்கிறா. சூப்பர் மாரியா. அடடடடடடா. சூப்பர் மாரியா. ஒரு அண்டா நெம்மேல்பட்டி காவல் ஆய்வாளர் அறுபதாம் மாடு வெற்றி பெற்று ஆலங்குடி கிருஷ்ணமூர்த்தி கவுன்சிலர் கொண்ட மாடு. டை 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 நொறுக்கிறா நொறுக்கிறா. சூப்பர் மாரியா. அழகா அற்புதம். முடிஞ்சா ஆ ஆ. ஏய் அண்ணே அண்ணே போனே. சூப்பர் மாரியா. ஒரு மிக்ஸி சூப்பர் மாரியா. முத்து முடி வந்துட்டாரியா. பொல்லாப்பா சாமி மாடு புடிச்சுக்க. டேய் டேய் அடடடடடா. நொறுக்கி எடுத்துட்டு போனியா. அங்க பக்கெட்டா போடா புழுக்கட்டு போட சொல்லிட்டு மாடு சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்று. சத்யா ஏய் சத்யா
இங்க வா, மிக்ஸி வாங்கி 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 வாங்கி.
ஏய் அழகா அற்புதமியா. பெரிய மேல செல்வியா, பெரிய மேல செல்வ. ஒரு கட்டில் மாடு அழகடா சூப்பரா. நொறுக்கிறா நொறுக்கிற மாடுகளை வைக்க. மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாதே, மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாதே. மாடு வெற்றி பெற்றது போ. பரிசு இல்ல.
மாட்டுக்காரன் ஏத்திட்டுற.
ஏன் நீங்களே விளையாடுங்க. என்ன இப்படி பண்றீங்க? சூப்பர் மாரியா மிரட்டுறியா. டேய் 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 சூப்பர் மாரியா. ஏய் மாட்டுக்கார விளைக்கனே. நான் சூப்பர் மாரி மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் ஒரு ஆள் காட்டையில போன இருக்குது. அழகா டை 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 நொறுக்கிறா நொறுக்கிறா. மீரா செல்வம் வந்த மாடு காய்க்குறிச்சி தமிழ் செல் காய்க்குறிச்சி தமிழ் செல்வ மாடியா. அமைச்சர் வழங்கி சிறப்பு ரொக்க பரிசு ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு. யாருமே பிடிக்க மாட்டேங்கிறீங்க. ஒத்து மாடுனே. காய்க்குறிச்சி தமிழ் செல்வன் பேர் நிப்பாட்டி போச்சு. மாடு வெற்றி பெற்றது.
வா, இங்க
பாப்பனுடைய எஸ்பி நடராஜன் சம்பிரதாயம் வந்த மாடு எம் தெற்கு தெரு தமிழ் மாடு அதிகாரம். அண்ணே ஒரு அண்டா. அண்ணே
இங்க வா, இங்க வா, இங்க வா. ரெண்டா வாங்கிட்டு போ.
காய்க்குறிச்சி
ஆஹா
சூப்பர் மாரியா. நொறுக்கி இருக்குது. கல்லாலங்குடி மாடா ஒரு சூப்பர் மாரியா. ஒரு மிக்ஸி மாடு வெட்டி போடுது. கல்லாலங்குடி அன்பான மாடா கொக்கா சூப்பர் மாடு.
அடேங்கப்பா,
அண்டாவா மிக்சியா?
மிக்ஸி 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 கண்டிப்பா
ஒரு பிரி சொல்லு. முதல்ல அண்டாங்கிற, அப்புறம் மிக்சிங்கிற. சூப்பர் சூப்பர்.
சூப்பர் மாடியா மாடியா, அருமையான மாடியா.
புடி பாப்பா.
பரிசு இல்ல.
அவ்வளவுதான், போயிடு போய் மாட்டுக்கார போய்.
ஏ பரிசு போடுப்பா, ஒரு அண்டா கொடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஒரு அண்டா கொடுத்து விடுப்பா. குப்பக்குடி வீர அத்லிக்கு வந்த மாடு சி ஆர் கார்த்திகன் அவர்கள் வல்ல மன்னை வேளாங்கண்ணி நர்சிங்களின் சேர்மன், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் துறை மாநில செயலாளர் ஜாபர் பாய் மாடு.
கிளம்பு. உள்ள பிடிக்காத, உள்ள பிடிக்காத, ஏய் உள்ள போய் பிடிக்காத. மாடு திரும்ப
பாஜக ஒன்றிய தலைவர் தேரே உள்ள சூப்பர் மாரியா. எழுந்தது துகள் ஏற்றன மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலைஞர் பார்.
துண்டாட்டாத, துண்டாட்டாத, துண்டாட்டாத.
வெளியே போடா, வெளியே போடா, நீ வெளியே போடா. சங்க இலக்கியர்கள் கருத்துக்களை பாடப்பட்ட பாடியா ஒரு தமிழ வளர்த்தா எப்படி வீரமா ஆக்ரோஷமா இருக்கணும் எடுத்துக்காட்டு இந்த மாடுதாயா. சூப்பர் மாடு. சிறப்பு பரிசு ஆயிரம் தலைவர் சார்பாக. அடடடடடடா, ஒத்து மாதிரியா படம் எடுத்து ஆறுலையா. சூப்பர் மாடியா, தமிழ்நாட்டை நம்பர் ஒன் மாடியா.
இங்க பாரு, ஏய் இல்ல வெளியில போ, வெளியில போ, வெளியில போ.
சூப்பர் சூப்பர்யா. பி எஸ் மாணிக்க தம்பி வந்த மாதிரி கட்லு கட்லு டாடா கவல்பட்டு மான பாரதி மாடுப்பா. அற்புதம். அழகா ஒரு ஆள் ஒரு ஆள் பண்ணா மாடு சூப்பர் மாடு, மாடு வெட்டி போடுது. ஒரு டைம் டேபிள் இங்க அண்டா அழகா சூப்பர் மாடியா நோய்க்கா இருக்குது. அற்புதமான மாடு, மாடு வெட்டி போட்டு வாழ பிடிக்காது, தயவு செஞ்சு வாழ பிடிக்காது.
வா, அண்டா வைக்க. கீழே இறங்குப்பா.
ஒரு ஃபேன் சூப்பர் மாடியா. பதினெட்டாம் பேர் கருப்பால் செல்லு வாழ பிடிக்காத மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் இங்க வாங்க.
பாப்பன்விடுதி சின்ன தம்பி கிளார்க் புதுக்கோட்டை புகழ் ஐகேபி. அழகுடா அடடடடடடடடா நோய்க்குதா. சூப்பர் சூப்பர் அற்புதம். ஒரு ஆள் ஆட்டம் பண்ணிருக்க. சூப்பர் மாடியா மாடு வெற்றி பெறுது. நல்ல முயற்சியா மாடு சூப்பர்.
கொடுத்துரு. ஏ பச்சை துண்டு கொடுங்க,
மாடு வெற்றி பெறுது. ஒரு கட்டில
பச்சை துண்டு.
ஒரு கட்டில அழகா புடி பாப்பா. சூப்பர் மாடுடா. சூப்பர் மாடியா. அற்புதம். மிக்சியா இந்த மாடு மிக்சி சூப்பர் மாடு. புடி பாப்பா. அற்புதமான மாடு. மாடு கரை சுத்துறாரு. மாடு மாடு வெற்றி பெறுது. ஆனா ஒரு மிக்சி நல்ல மாடு. சம்பளம் அரசு தேவர் மாடு வெற்றி பெறுது. அருமையான மாடியா. மாடு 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 வெற்றி பெறுது. பாரதியார் ஃபேன் அழகுடா. பம்பரமியா பம்பரமியா பம்பரமியா. மாடு மாடு வெற்றி பெறுது. மாடு சூப்பர் மாடியா. பொங்கலூர் முத்துக்குடல் சண்டையில் மாடு சூப்பர் மாடு. அதே போதும். அழகுடா. மாடு மாடு மாடு. அழகுடா. அற்புதம். சூப்பர் மாடியா. சொன்ன சூப்பர் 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 super. மாடு ஒட்டு மாடு மாடு வெற்றி பெறுது.
அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடியா.
கதவை தர, கதவை தர, கதவை தர.
ஒரு ஃபேன், அருமையான மாடு, மாடுகள் நினைக்க சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
இங்க வா, ஃபேன் வாங்கிட்டு போ.
ஒரு ஃபேன்,
பாட்டுக்கு ஒரு ஆள் ஒரு ஆள்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா, அற்புதம், சூப்பர். ரெண்டே நாட்டம் ஒரு ஆள் அட்டன் பண்ண.
பாஸ்கரே இன்னொரு டாடா ஏஸ் வேணும்.
சார் ஓகே சார், மாடு வெற்றி பெற்றது.
கமிட்டி உடனே கமிட்டி இன்னொரு டாடா ஏஸ் உடனே
ஒரு அண்டா இருக்குங்க, நான் சொல்றேன். ஆனா விழாக்கள் இன்னொரு டாடா உள்ள கொண்டாங்க பிளீஸ்னே.
கமிட்டி இன்னொரு டாடா ஏஸ் கொண்டு வாங்க உள்ள.
அரியாண்டி சின்ன கண்ணு பூசாரி மாடு.
செல்வனுக்கு வந்த மாடு. ஆஹா சூப்பர்யா, ஒரு ஃபேனியா, ஒரு ஃபேனியா. ஆஹா குமரேசன் சம்பட்டியாருக்கு வந்த மாடு. ஃபேனு ஃபேனு ஃபேனுப்பா.
டாடா ஏஸ் சொல்லியாச்சு, வந்துட்டு இருக்கேன். யாரும் பேச வேண்டாம். ஸ்டேஜ்ல இருந்து யாரும்
தெய்வ திரு ராமையா சம்பட்டியார் குடும்பத்துக்கு வந்த மாடு. புதுகை நேதாஜி குருசு மாடுப்பா. திருவப்பூர் ஒரு கட்லு, ஒரு கட்லுப்பா.
செவன் சார் சிக்ஸ் ஆர் மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஆமாமுக ஒன்றிய செயல் சூப்பர் மாடியா, நோக்கியா நோக்கி இருக்குது. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்ற ஒரு அண்டா.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
காட்டையா போகல. வேமா வேமா வேமா, வேற ரெண்டு மாடு போயிருக்கான். காட்டையா போகல. மாடு மாடு அற்புதம். அடடடடடடடடடா. சூப்பர் மாடியா, நொறுக்கி விட்டு போதியா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு விழாக்கள் சார்பா ஒரு ஆள் பிடி, நல்லா பிடி. சூப்பர்யா, எல்லாரும் காப்பாடுயா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேனு சூப்பர் மாடு. பாப்பானுடைய ஊராட்சி செயலாளர் சின்னத்தம்பி சம்பட்டியாருக்கு சம்பட்டியாருக்கு வந்த மாடு தீபன் நினைவாக தீபக் நினைவாக புதுக்கோட்டையுடைய எஸ்கே பிரதர்ஸ்.
வாங்கப்பா அந்த மாதிரி
ஆனா டோக்கன் கோச்சுக்கு, ஆனா டோக்கன் மாடு வெற்றி பெற்றது. ஏ ஏ பிரியாணி பண்ற வேலையை பாரு. ஏ வண்டி அங்கனே வைக்கல போற புதுக்கோட்டை. அழகுடா, சூப்பர் மாடு. அழகா நொறுக்குடா, நொறுக்கி அடிக்குது. திருப்பூர் ராமகிராம சிறப்பு ரொக்க பரிசா. கீழே தானே நாராயண சாமி மாடியா, சூப்பர் மாடியா. மாடு வாட்டு மாடு, ஒரு கட்டில் வா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, சூப்பர் மாடியா, மிரட்டி அடிக்குதியா. மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் பாருங்க, ஒரு அண்டா.
சுரேசன் இன்னொரு ஆட்டம்
ஜாபர் மாடு சூப்பர் மாடியா, அழகுடா, அற்புதம். அவர் அண்டா மாடு வெற்றி பெற்றது.
வந்துருங்க, நீங்களும் உள்ள வந்துருங்க.
அவர்களை வருக வருக வருகின்றோம். சாமி அண்ணன் அவர்களையும் வருக வருக வருகின்றோம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெறுது. டேய் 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 தம்பி தம்பி தொந்தரவு பண்ணாதீங்கப்பா, முடிங்கப்பா, மாடு வெற்றி பெறுது.
டேய், இந்த மாட்டுக்கு பரிசு கொடுக்க மாட்டான், மரியாதை பேர் எல்லாம் இல்ல. நல்ல மாட்டாப்பா மாட்டுக்காரர் எல்லாம்.
அழகா காட்டால பிறந்திருக்கா. அடடடடடா, சூப்பர் மாடியா.
அவனை பாரு, மாடு பாஞ்சிருக்காங்க.
அதான் பத்து பத்துப்பா வீரர் வெற்றி பெற்றார். ஒரு குத்து வழக்குப்பா. ஒரு அழகுடா, சூப்பர் மாடியா.
எம்ஆர்வி சம்பந்தியார் வழங்க ஒரு குத்து விளக்கு சிறப்பு பரிசு.
மாடு வெற்றி பெறுது. அழகுடா, சூப்பர் மாடு. மாடு மாடு வெற்றி பெறுது. கையில பிடிடா, கையில பண்ணு. மாடு வெற்றி பெறுது. டைனிங் டேபிள் வீர நோய்க்குதா ராஜா தோரண, ராஜா தோரண புடிக்கிறத முடிச்சுக்க. நிக்கிது பாரு, நிக்கிது பாரு. போங்கப்பா. அந்த மாடு கட்டுறாங்க, மாடு வெட்டி போடுது. ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு கட்டில், ஒரு ஆள், ஒரு ஆள் நல்லா புடி. வாய்ப்பே இல்ல. வீரன வீரரையா, அற்புதம் வீர. டிமிக்கி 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 டிமிக்கி. ஒரு அண்டா. அழகா சூப்பர் மாதிரியா. ஏன்டா தம்பி, அற்புதம், நல்லா புடிச்சிருக்க, விட்டுறாத. ஒரு நல்லா புடி. ஆ, சூப்பர் சூப்பர். அழகா நோய்க்கு புடி. ஒரு ஆள் புடி பாப்பா, ஒரு ஆள் புடியா. நிக்குது பாரு, போ புடி. ஏய் யார் தம்பி, தம்பி மாடுக்காரனே எதுக்கு அடடா முட்டை முட்டை. ஏய் தம்பி, டேய் வெள்ளை சட்டை, ஏன்டா ஏன்டா இப்படி பண்ற?
ஏய் மாட்டுக்காரர், ஏய் ஏன் அப்படி பண்ற?
மாடு வெட்டி போடு. நல்ல மாடுங்க விளையாடுக்குச்சு. திரும்ப விட்டு புடி. அழகுடா, நல்லா பிடிக்கணும். அற்புதமா பிடிச்சிருக்க, விட்டீங்கன்னா போச்சு. அற்புதமா பிடிச்சிருக்க தம்பி.
யார ஏற விடாத தம்பி மேல.
ஒரு சுத்து சுத்தி இருக்க, கால்ல பின்னால, கால் பின்னால ரெண்டு சுத்து, இல்ல ஒரே ஒரு சுத்து, ஒரு முடி. வீரர் வீரர் வெற்றி பெற்றாருங்க. அந்த வீரருக்கு பாராட்டி அமைச்சர்கள் சிறப்பு ரொக்க பரிசு. பாப்பன்விடுதி we are Suresh சம்பட்டியார் சார்பாக வந்த மாடு புகழ்பெற்ற ஆலங்குடி நாடு பள்ளத்தி விடுதி ஜல்லிக்கட்டு பேரவை அண்ணாதுரை வாண்டியார் மாடியா மெண்டல் மலை மாடு காட்டு மாடு பிடிச்சிக்க. புகழ்பெற்ற பள்ளத்தி விடுதி ஜல்லிக்கட்டு பேரவை அண்ணாதுரை வாண்டியார் மாடு மெண்டல் மலை ஒரு அண்டா. அந்த மாடு வெளியில பிளீஸ்னே. திரும்ப இப்படி போடியா நோக்கி போட. அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடியா.
நீங்களே கூட்டிட்டு போயிருங்க.
அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. கோயிலாப்பட்டி ஆ கென்னடி சார்பாக சூப்பர் மாடியா. ஆனா இழுக்கிற மாடு ஒரு கட்டு மாடு வெற்றி பெற்றது.
இருக்கு.
அழகா நோய்க்கா சூப்பர் மாடியா. அடடடடா, சூப்பர் மாடியா.
வெளியே போ, வெளியே போ.
அங்க போய் பிடிக்காத தம்பி. மாடு வெற்றி பெற்றது.
கதவை தர அடுத்த மாடு.
அண்டா அண்டா சம்பட்டியார் சார்பாக வந்த மாதிரி திருச்சி மாவட்டம் டி ஆர் சுரேஷ் மாரியா. அண்ணா கைத்தோட விடாதீங்க. ஒரு ஃபேன் இப்ப போன மாட்டுக்கு ஒரு ஃபேன். அண்ணா அண்ணா பாரதி அண்ணா என்ன பேசுனேன்? ஏ கொம்பு பிடிக்க முத்தம் பிடிக்க தம்பி தம்பி தம்பி. மாடு வெற்றி பெற்றது. இவ்வளவு தூரம் கொம்பு பிடிக்காத.
விடு விடு.
எப்பா
மாட்டுக்கல்ல கொண்டு போ.
கட்டையில புழக்கிறியா? என்ன சூப்பர் மாரியா.
கொண்டு விடு, விடு, விடு.
ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றது.
சொல்லிட்டாருங்க, ஏன் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
டாடா ஏஸ் தயவு செஞ்சு கொண்டு வாங்க.
பரிசு டோக்கன் கொடுக்குறோம், மாட்டை கவனிங்க.
அழகுடா விட்டியெல்லாம் போச்சு. நல்லா பிடிச்சிருக்க வீர மாடு பிடி மாடு பிளீஸ் பா.
ஏய்
மாடு சூப்பர் மாரியா. மாடு வெற்றி பெற்றது. அண்டானே அழகுடா கொம்பு அழகு சூப்பர் மாரியா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா வாங்க. அண்ணா, அண்டானே. தம்பி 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 டேய் விசப்பூச்சி. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி கொம்பு பிடிக்காது. அண்ணா ஒரு ஃபேன் ஒரு அண்டாப்பா ஒரு அண்டா. ஆனா போற மாடு அண்டா தொண்டைமான் மாடு. அழகுடா அற்புதம். வாய்ப்பே இல்ல. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அண்ணா பாருங்க ஒரு அண்டா.
மாட்டுக்காரன் வெளில போ.
அழகுடா அற்புதம்.
எல்லாம் கொடுத்தாலும் வெளில போ மாட்டு.
நல்லா பிடிக்கணும். நல்லா பிடிச்சிக்க விட்டுறாத. நான் ஒரு புடி எக்ஸ்ட்ரா புடி. சூப்பரா பிடிக்கிறது விட்டே போச்சு. அற்புதம். நான் ஒரே ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா.
வீர
வீரர் வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து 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 மேகருக்கு வந்த மாதிரி பா. விடு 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 விட்டு விட்டு. பிரைஸ் இல்ல.
இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, போட்டு அந்த மாட்டை கொண்டா.
ஆ விண்ண விண்ண விண்ண.
விடுறா மாட்டை விடியா, மாட்டை விடியா.
மாட்டை விடுப்பா மாட்டை விடு. பரிசு இல்ல.
பரிசு இல்ல, இந்த மாட்டை யாரும் பிடி.
யாரும் பிடிக்காதேப்பா.
இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, மாட்டுக்கார கை தையலு கை தையல் வந்து பஞ்சாயத்து நடத்துறதா இப்படி இந்த ஒரு மாட்டை பாத்துட்டு இருக்கிறான்.
கைத்த இழுப்பா கைத்த தம்பி தம்பி இழுப்பா.
கை தையலுப்பா, கை தையல் வந்து ஏய் கம்பி அம்மா யாருக்கா உள்ள வந்து மாட்டை எடுத்து விடு.
கைத்த இழுப்பா கைத்த இழுப்பா. சார் டாடா வந்துருச்சு சார்.
ஆமா,
லோடு சார். நன்றி சார்.
ரெண்டு டாடாசி வந்துருச்சு.
மாட்டுக்கார அடியாவ போற நீ மாட்டை மரியாதை பிடிச்சிட்டு இருப்போம். மாட்டை பிடிச்சிட்டு
ஏய் இழுப்பா.
இந்த பையன் கெரை கவுத்த தூக்கி போறாடே.
ஏய் மாடுபிடி வீரர்கள் நீங்க கொஞ்சம் இழுங்கப்பா.
ஏய் மாட்டை
ஆனா மாடுபிடி வீரர்கள்
தம்பி இந்த கைத்தை பிடிச்சிட்டு விடுங்க.
இந்த மாடு வீடு வீரராச்சும் கை தையல் இழுத்து விடியா வெளில.
மாடுபிடி வீரர்கள் அழகா சூப்பர் மாரியா. கொம்பு ரெண்டு வீச்சு ஆனா பணத்தாங்க. மாடு வெட்டி விடு அண்டா. மாடு பணத்தாங்க குடான கூடாது.
அவர் என்ன பே டீசல் வாங்க, டீசல் வாங்க.
மாப்பிள்ள ரமேஷ் கொடுக்கவா?
அடுத்த வாட்டி பேரு சின்ன வீரர்கள் சாய போடுது. இறங்குங்கப்பா.
ஏப்பா அதுல உட்காந்துருக்கிய?
சூப்பர் மாரியா.
வாங்க, நல்லா தெரியும்.
மாடு வெட்டி போடுது. அண்ணா ஒரு ஃபேன் ஒரு ஃபேன். வடக்கு மாவட்ட பாசறை செயலாளர் அண்ணன் கருப்பை அவர்களின் காலை சி நற்கல் ஆர் எஸ் ஆர் தாயா மாடு. ஆடாடாடாடாடா பாகுபலியா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா வாங்கினேன். வாங்கனே ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மண்ணு.
கடைசி மாடு இந்த மேட்சுக்கு, இந்த மேட்ச் கடைசி க்ளோஸ் பண்ணுங்க. கேட்ட க்ளோஸ் பண்ணு. பாப்பன்விடுதி பி நாதன் சம்மட்டார் கொண்ட மாடு கரம்பக்குடி ஆர் சிவா தென்னதன்.
புடி.
அழகா கொம்பு கொடுக்க அழகா மாடு, சூப்பர் மாடியா.
போ, எல்லா வீட்டுக்கு போ.
அழகா கொம்பு ரெண்டு வீச்சர் வராயா. பேரு என்ன சார்ஜ் கொடுக்கலாம். மாடு வெற்றி பெறுது.
டேய், எல்லா கோட்டுக்கு போ.
சூப்பர் மாதிரியா, அற்புதம், நல்ல அற்புத வாய்ப்பே இல்ல.
புடி.
ஏய் தம்பி தம்பி என்னாச்சு?
சொல்லிட்டு சொல்லு.
அழகா நொறுக்குதா, நொறுக்கி இருக்குதா, ரோசா அப்ப குலுங்குதா. பாப்பா நீங்க மாடு வெட்டி போடு. ஒரு அண்டா, ஒரு அண்டானே.
யாரா மாடு?
டேய் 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 தம்பி போப்பா. அழகுடா, சூப்பர். ஒரு ஆள் ட்ரை பண்ணிருக்க,
மாடு ஒரு ஆள் புடி.
நல்லா பிடிக்கணும். அற்புதம். ஒரு சுத்து. ஆ பாப்பா பாப்பா சூப்பர் மாதிரியா.
மாடு மச்சான் சாலு கொஞ்சம் வெளில போயா.
மகிழ்ச்சி. ஆடாடாடாடாடாடாடா, பல அருமையா.
மாமா சுத்த
ஒரு ஆள் புடி. டான்ஸ் போடா, டான்ஸ் போடா, புடிச்சுக்க. பாப்பா இருக்க டான்ஸ் போடா, நீங்க கருப்பு டான்ஸ் போடா. ஒரு ஆள் புடி, புடி பாப்பா.
சுத்ததியா மாமா மாதிரியா.
ஒரு மிக்சி எவ்வளவு எவ்வளவு நேரம்?
ஏய்
ஆமா, உங்க ஒன்றிய விஜயபாரதி வந்த மாடு, மாடு வெற்றி பெற்று ஒரு மிக்சி எவ்வளவு நேரம்?
ஏய் தம்பி, டேய்
டயர்ல தம்பி
மாடு ஒரு ஆள் புடி.
புடிச்சுக்க. ஒரு ஆள் ஒரு ஆள் நல்லா பிடிக்க, அற்புதமா பிடிச்சுக்க, சூப்பரா பிடிக்க. முடியே போச்சு. ஆகா விட்டுட்டியே தம்பி. விளையாட்டு உத்தரவு பரிசு இல்லையா? ஏய் ஏய் விளையாட்டு ஏய் பத்து துட்டு, ஏய் பத்து துட்டு பரிசு கொடுக்காது. என்ன இப்படி பண்றீங்க? போன ஒரு மாடு, ஒரு மாடு மூணு டைம்ல வராதியப்பா. அட போற அழகா கொடுக்குது பாரியா.
கமிட்டி யாரும் அடிக்காத. சூப்பர்
சூப்பர். ஒரு சுத்து சுத்திருக்க. விட்டா விட்டா என்னை குறை சொல்லக்கூடாது. நல்லா பிடிச்சி விட்டாத. இன்னும் கொஞ்சம் வீரன் வீரன் விட்டு விட்ட பிடிக்க.
சூப்பர்யா சூப்பர்.
ஆ நல்லா பிடிச்சிக்க, அற்புதம் பிடிச்சிக்க, விட்டுறாத. விட்டா போச்சு, நல்லா பிடிக்க, விட்டுறாத. அருமையான முயற்சியா, சூப்பர் முயற்சி. இந்த ஒரு மணி வீரன் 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 வெற்றி பெற்ற
கமிட்டி கொடுக்க மாட்டீங்களா? யார்கிட்ட கொடுத்தீங்க? மாத்தி மாத்தி கொடுக்குறியா?
வாங்கிட்டு போய்.
போடு, போயிட்டு வாரு. வாங்கிட்டு போயிடாது, ரெண்டா பிரிச்சு. அம்மா மாடுக்கார வெளில போமா.
சம்பட்டி விட்டு கோயில் மாடா. சப்பானிப்பட்டி வீரசிங்க நாட்டை சேர்ந்த சப்பானிப்பட்டி கோபி பிரதேச மாடு. மாட்டின் பேர் தளபதி. முடிஞ்சா புடிச்சுக்க, முடிஞ்சா புடிச்சுக்க. என்ன பிரச்சனை போட? ஆனா எல்லாம் போனேன், ஆனா எல்லாம் கொண்டு போனேன். அது பரிசு கொடுக்க போனேன்.
மாட்டுக்கார வெளில போன, மாட்டுக்கார வெளில போங்கய்யா.
மாட்டுக்காரன் வெளில போன பிளீஸ்னே. பேர் வாசிக்க முடியல, பரிசு இல்லையா அவனுக்கு? என்ன எப்படி பண்றீங்க?
நீ ஏன் புடியா
ஒரு ஆள் புடியா, ஏய் இறங்கி புடியா, ஏய் இறங்கி புடியா.
புடியா?
டான்ஸ் போறான் தளபதி. இறங்கி பிடிக்க இல்லையப்பா. ஏ பிடிக்க ஆட்டுக்க இல்லையா? ஏ பிடிக்க ஆட்டுக்க இல்லப்பா.
மாட்டை புடி, புடிடா.
அழகுடா, நொறுக்கி இருக்குது. சூப்பர் மாடியா. எவர் மாடு வெற்றி பெறுது.
ஆனா வேண்டஸ் அவன் சூப்பரா.
காணாம இருக்கேன். போட சொல்லு.
ஏய்
இவ்வளவு நேரம் ஆளை காணோம்.
டேய் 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 எதுக்கு டேய் பாசியா
என்ன வந்து விட்டாங்க.
சூப்பர் மாடி. Very good very good. டேய் அவர் தொங்கி பிடிக்காத,
ஏய் பின்னாடி இருந்து பிடிக்காத, பின்னாடி இருந்து பிடிக்க கூடாது.
பின்னாடி பிடிக்காத. யாயா சரி இப்ப மாடு வெட்டி பிடி, யாரும் பிடிக்காத விடு. மாடு நல்ல மாடு தான். அங்க வா. ஐயோ உள்ளே போடு. கயிறு போடல, கயிறு நேரம் இல்ல. நல்ல மாடு தான். எஸ்பிஎம் குடாவுக்கு அந்த மாடு புடிச்சுக்க. ஜிஆர்பி வரைக்கும் குத்து. ஏய் ஏய் மாடு வெட்டி போட்டு போட்டு போ. என்ன தம்பி ஏன் இப்படி பண்றீங்க? ஏய்
மஞ்சளி போடாத.
எஸ்பிஎம் குடாவுக்கு அந்த மாடு மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. கூட்டி போன பிளீஸ் மாடு இருக்கணே. கூட்டி போன கூட்டி போன நல்ல மாடு தான்.
மாட்டை பிடிங்கப்பா.
ஒரு குத்து விளக்கு ஒரு அண்டா. கூட்டி போப்பா,
மாடு வெற்றி பெற்றுச்சு, புடிச்சிட்டு போ.
கூட்டி போ கூட்டி போ.
எம்ஆர்வி வழங்க குத்துவல கொன்னியா.
மாட்டை பிடி தம்பியடா.
எம்ஆர்வி கொன்னு
மாட்டுக்காரன் வெளியே போயா தம்பியெல்லாம், வெளியே போயா நீ எல்லாம்.
அற்புதமான மாடியா.
கேட்க வேண்டாம், அப்புறம் வெட்டிட்டே இருக்கும். வெட்டுங்க வெட்டுங்க, நீ வெட்டுங்க, கேட்க வேண்டாம், வெட்டுங்க. ஏ சொல்றா யாழ் இருக்கா வெட்டுங்க சொல்லி கமிட்டியோட முறையில வெட்டிட்டே இருக்குது.
சார் சார் கவனிக்கல சார், கோச்சுக்காதீங்க சார், கவனிக்கல, கோச்சுக்காதீங்க சார்.
வெட்டாத
சார் விரட்டி விடுங்க சார் எல்லாரையும். சார் உள்ள நிக்கிறோம், கமிட்டி ஒழுங்கா நின்று விரட்டுனா விரட்டில, நீங்களும் போங்க.
தம்பி. கமிட்டியும் என்ன
கைட்ட போன கைட்ட போன சார் சார் ராஜேந்திர குடாங்குடியாருக்கு வந்த மாடு ரெம்மக்கோட்டை சிஎம் சந்தியா மாறி
ஏ மீனாட்சி மயனே, எதுக்கு அந்த உள்ள போச்சு? ரெங்கராஜ் ஆடுறா போ சொல்றா. டேய் டேய் ஏன் தொங்குறான்? போ சொல்றா. ஏ ஆட்டா அடிச்சு போ சொல்லு. போடு போடு ஒண்ணு போட்டாலும் போவாங்க.
அடிக்காத அடிக்காத, தைரியப்பட்டு தைரியப்பட்டு.
போச்சு, அடிக்காத போக சொல்லு. யாரும் அடிக்காத. பிரவீன் போக சொல்லியா?
சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. பரிசு இல்ல. நாட்டு உத்தரவு சுரவ கொள்ள ஏபி பரிசு இல்லையா?
பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு கொடுக்காதீங்க.
மாடு
பரிசு இல்ல.
பரிசு இல்லையா?
சூப்பர், அருமையான புள்ளி. விடாத, விடாத, விடாத.
நல்லா நல்லா முடிச்சுங்க.
ஒரு
சூப்பர். விட்டா விட்டா நல்லா முடிச்சுங்க. விட்டியெல்லாம் போச்சு. அழகா முடிச்சுங்க. வீரர் வீரர்
எம்ஆர்வி பிரபாகரன் குத்து.
முடியா திருவாரூர் தேர் நிக்குங்க. ஏன்டா தம்பி மாறு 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 மாடு வெட்டி போடு. முடியா மிக்சி ஒருத்த மாதிரியா மாடு சூப்பர் மாடு. மாடு வெட்டி போடுது. ஒரு மிக்சி ஒரு மிக்சி மாடு வெற்றி பெற்றது. அழகா ரொம்ப பாருங்க. சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விடுறா தம்பி. அழகுடா. நல்லா ஆ டிமிக்கி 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 எல்லாருக்கும் டிமிக்கி. மாடு வெட்டி போடுது. ஒரு கட்டிலியா மிரட்டுலியா மிரட்டி மிரட்டி பாக்குது. ஒரு கட்டிலு மாடு வெட்டி போடுது. மாடு சூப்பர் மாடியா. பாத்து பாத்து கொஞ்சம் இல்ல. ஓ ஒரு ஃபேன் மாடு வெட்டி போடுதுன்னு விளையாடி போடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெட்டி போடுது. மாடு வாங்க. பிஜேபி மேற்கு எங்க புடி அழகுடா. ஏ தூக்குடா தூக்குடா தூக்குடா. நாட்டேல போங்களுக்கு சூப்பர் புடி. நல்லா புடிச்சுக்க விட்டுறாத.
சூப்பர் புடி.
நல்லா புடிச்சுக்க விட்டுறாத. ஒரு புடி எக்ஸ்ட்ரா புடி. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். மாட்ட பொருளாளர் வெடவெடி முருகன் சிறப்பு ரொக்க மொட்டை மொட்டை வராதே. மொட்டைக்கு ஒரு போட்டு கொட்டுன்னு போட்டு மாடு வெற்றி பெற்றது. சிறப்பு சொல்லிட்டேனே. தொண்டை பயிருக்கு வந்த மாடு அழகுடா. சிவனை கொடுக்க யாரு இருக்கா புரிஞ்சுக்க. வெடவெடி தொழிலதிபர் முருகன் வாங்கி சிறப்பு ரொக்க பரிசு. மாட்டுக்கிற விளையுங்கப்பா. ஒரு அண்டா ஒரு அண்டா தான். என்னன்னு சொல்றது? மாடு மாடு வெற்றி பெற்றது. சிறப்பு பரிசு. அழகுடா. வீரர் வீரர் அழகுடா. அற்புதம் முடிய ஒரு சுத்து நல்லா முடிச்சுக்க. ரெண்டு சுத்து அற்புதம். மூணு சுத்தியா நல்ல முயற்சி. காலை பண்ணக்கூடாது. காலை பின்ன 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 பின்னலப்பா. காலை பின்னலப்பா. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். காலை பின்னல. எஸ்ஆர் பாசறை சார்பாக வெள்ளி காசு, வெள்ளி குத்து விளக்கு. நல்லா முடிச்சு விட்டார். ஒரு சுத்து சுத்திக்க. நல்லா முடிச்சுக்க. அடடா, அந்த பரிசு வீரருக்கு உண்டு. மாடு வெற்றி பெறுது. அந்த வீரருக்கு சிறப்பு பரிசு உண்டு. நல்லா புடி, நல்லா புடி. வாய்ப்பே இல்லை. Super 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 super. நல்லா பிடிச்சிக்க விட்டுறாத. விட்டியா போச்சு. ஒரு புடி நல்லா புடி. ஒரே ஒரு புடி. வீர வீர வெற்றி பெற்றார்.
வாங்க,
ஜிடி மாடு கிள்ளி கிள்ளிதான் கிள்ளிதாயா. ஒரு மிக்சிங்க, ஒரு மிக்சி புடிச்சுக்க. அற்புதமான மாடு. ஒரு ஆள் புடி. அடடடடடா. கருப்பு நட்டுவாக்களி, கருப்பு நட்டுவாக்களி. முடிஞ்சா புடிச்சுக்க, முடிஞ்சா புடி. ஒரு மிக்சியா ஒட்டியா ஏ ஒட்டி தம்பி. கருப்பு நட்டுவாக்களி. ஒரு போடு பொட்டு பொட்டு அழகா அற்புதம். ஒரு சுத்து சூப்பர். ஒண்ணு ஒரு சுத்துங்க. ரெண்டு சூப்பர் சூப்பர். ஒரு புடி எக்ஸ்ட்ரா. ஒரே ஒரு புடி. வீரர் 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 வெற்றி பெற்றார். ஆறு நல்ல மாடு. கைதறி கைதறி உற்சாகம் பண்ணுங்க. முத்த முடி வாசல்ல போனேன். அழகுடா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஒரு வாய்ப்பு இருக்கிறேன் பாரு. அற்புதம். நல்லா முடிச்சுக்க. நல்ல முயற்சி.
மாடு வெட்டி போட்டு செம்முடி கோவில் அழகுடா, சூப்பரா முத்துக்குள்ள வந்துட்டாரியா செம்முடி மேல சூப்பர். நல்லா முடி, வாய்ப்பே இல்லை. மாடு சூப்பர் மாடு, மாடு வெட்டி போட்டது. ஒரு ஃபேன் ஃபேன் அழகுடா, அற்புதம்.
அடுத்து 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 விடாத விடாத.
ஒரு ஒரு சுத்துங்க, நல்ல முயற்சி. மாடு அதோட சூப்பர் மாடு. மாடு முடிச்சுக்க. ஜெய் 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 நோடுக்குதா முத்து முழந்து திமுல நிக்கிறாரியா. புடிச்சுக்க, சூப்பர் மாரியா. பாப்பா மணிமான மாடு ரங்கத்துறை கண்ட மாடு. சோழ கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக செட்டியாம டீ நல்லா பிடிக்கலாம், நல்லா பிடிச்சிருக்க.
அடுத்து அடுத்து அடுத்த மாடு
இந்த ஒரு மணி எக்ஸ்ட்ரா வீரர் வெற்றி பெற்றாரியா. என்னையா கொம்புல வந்து விழுறாங்க. சூப்பரா வந்து அற்புதம். நல்லா அப்படி ஒரு மணி தெற்கே போய் வடக்காடு வீரர் வெற்றி பெற்றார். மாடு விளையாட்டு, மாடு விளையாட்டு. பார்த்து பார்த்து பார்த்து
ஏன்
விடா விடா தம்பி, மாடு விடா தம்பி, ஓடியா. பசங்க சார் எமர்ஜென்சி கிட்ட ஓபன் பண்ணுங்க சார், எமர்ஜென்சி கிட்ட ஓபன் பண்ணுங்க.
ஏ நான் சொல்றேன் அப்பவே கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்பவே.
சரி அண்ணன் இறங்கு தம்பி, சிங்கப்புல அழகுடா. நம்ம விஜயகாந்த் அண்ணன் படம் பார்த்துட்டு போல. செவன்.